Sivakarthikeyan க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தளபதி விஜய் இவங்களோட வரிசையில் நாமளும் வந்துடணும்பா. மாஸ் ஹீரோவானும் அதுவும் நம்பர் ஒன் ஹீரோவானும் பெரிய அளவில் அதிகமான சம்பளம் வாங்குற ஒரு ஹீரோவாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். சரி, அதுக்கு என்ன பண்ணணும்? வெறும் காமெடி படங்கள் நடிச்சிருந்தா மட்டும் பத்தாது, மாஸ் ஹீரோவாகணும், அதுக்கு ஆக்ஷன் படங்களை நடிக்கணும் அப்படிங்கிறது தான் தொடர்ந்து அவர் பண்ணார். சில பல ஆக்ஷன் படங்கள்லாம் அவருக்கு காலை வாரி மண்ணில் விழ வைத்தன ஹீரோ மாதிரியான படங்கள். ஆனாலும் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக சுதாரிச்சுக்கிட்டு ஆக்ஷன் ஹீரோவை ட்ரை பண்ணார். maaveeran ஓரளவு கை கொடுத்தது. அவருடைய amaran படம் நல்லாவே கை கொடுத்தது. இப்போ பாருங்க, முருகதாஸோட மதராசியும் நம்ம சுதா கொங்காராவோட பராசக்தியும் வேற லெவலில் ஆக்ஷன் ஹீரோவா நம்ம சிவகார்த்திகேயனை மாற்ற போகுது. ஸோ இதனுடைய மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக வந்து பார்த்தீங்கன்னா sivakarthikeyan ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா sivakarthikeyan வந்து தன்னுடைய அடுத்த லட்சியத்தையும் செயல்படுத்தி ஆகணும் அப்படிங்கிற தீவிரமாக இருக்குது. இது என்னடா இது இன்னொரு லட்சியம் அப்படின்னா, நாம் வெறும் சூப்பர் ஸ்டாராக மட்டும் ஆனால் வத்தாது, மற்ற லாங்குவேஜ்லேயும் நாம் வெற்றிகரமான ஹீரோவாக இருக்கணும். குறிப்பாக நம்மளும் பேன் இண்டியா ஹீரோ அப்படிங்கிறத நிரூபிக்கணும் இல்லையா அப்படிங்கிற முடிவில் இருக்காரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முருகதாஸோட பராசக்தியே பேன் இண்டியா படமாக தான் உருவாகியிருக்கு. ஆனாலும் sivakarthikeyan இன்னும் ஒரு ஷார்ட்கட்டில் ரசிகரோட மனசை ஈர்க்கணும். அது தெலுங்கு ரசிகர்கள், மலையாள ரசிகர்கள், கன்னட ரசிகர்கள், ஹிந்தி ரசிகர்கள் எல்லாத்தையும் ஈர்க்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி என்ன பண்ணிருக்காருன்னா, இப்போ அல்லு அர்ஜுனை வச்சு நம்ம அட்லி ஒரு படம் இயக்க போகிறார். மிக பிரம்மாண்டமான ஆக்ஷன் படம். இப்போ இந்த படத்தில் சிவகார்த்திகேயனும் நானும் நடிக்கிறேன் சார் அப்படின்னு உள்ள வந்திருக்காராம். எப்பா அல்லு அர்ஜுன் தான் ஹீரோ அப்படிங்கும்போது ஆப்போசிட்ல யாருமே நிற்க முடியாத, சிவகார்த்தியெல்லாம் மறுபடியும் பழைய மாதிரி காமெடியெல்லாம் ஆக்கி ஓரமாக நிற்க வச்சா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அப்படிலாம் கிடையாது. சிவகார்த்திகேயனுக்கும் மிகப்பெரிய ஒரு ரோல் கொடுத்துருக்காராம் அட்லி அவர்கள். இதன் மூலம் sivakarthikeyan என்ன பிளான் பண்ணாருன்னா, இப்போ அல்லு அர்ஜுன் படத்தில் நடிச்சோம்னா அல்லு அர்ஜுன் கூடயே sivakarthikeyan நடிச்சார்னு எல்லா தெலுங்கு ரசிகர் மனசுலையும் ஈஸியாக இடம் பிடிச்சலாம். அப்போ நம்ம தனியாக படம் நடிக்கும்போது, அட நம்ம sivakarthikeyan பா அல்லு அர்ஜுன் கூட நடிச்சு கலக்குனாரே அந்த பையன் படம் நான் போய் பார்க்கலாம் வா அப்படின்னு அந்த படத்துக்கு கூட்டம் வரும். ஸோ இதே டெக்னிக் தான் மலையாளத்துலேயும் மற்ற லாங்குவேஜ்லேயும் அவர் வந்து ஃபாலோ பண்ண போகிறாராம். ஸோ sivakarthikeyan மாஸ் ஹீரோ ஆகணும் அப்படின்னு அந்த முடிவு பண்ணி தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட அதை வந்து ரீச் பண்ண போகிறாரு. இப்போது அடுத்ததாக பேன் இண்டியா ஹீரோ ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு லட்சியத்தையும் நிறைவேற்றுறதுக்காக பல வழிகளில் அவர் முயல்கிறார். ஸோ அந்த வழியும் அவருக்கு கை கூடும் அப்படின்னு தான் நம்ம நம்புகிறோம். பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது. குறிப்பாக அட்லியோட இயக்கத்தில் அல்லு அர்ஜுனும் சிவகார்த்திகேயனும் சேர்ந்து நடிக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுமையான விஷயமா இருக்குது. அதையும் நம்ம என்ஜாய் பண்ணுவோம்.